Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஒரு snacks கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நைட்டு டின்னராக கூட சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப அருமையான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு கடுகும் சீரகமும் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக உடஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாங்க. விருப்பம் இருந்ததுன்னா பட்டை மிளகாவெல்லாம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இல்லை மிளகா வந்து நம்ம சாப்பிடும்போது வாய்க்கு வேணான்னா நம்ம வந்து மிளகா தூளாகவே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா பெ பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கோம், அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணிக்கு மேலே வந்து நம்ம ஒரு காரத்திற்கு ஏற்ப, ஏன்னா நம்ம வந்து மிளகால எதுவும் சேர்க்கல, அதனால் வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கொதி வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. ரவையெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. மொத்தத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவெல்லாம் அந்த தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் நல்லா கெட்டியாகி நம்மளுக்கு வரட்டுங்க. நல்லா மிதமான தீயில் வச்சுட்டு இது வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் நல்லா பொறுமையாக முழு முழுமையாக வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது இது வந்து நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும், நல்லா உருட்டுறதுக்கு வர மாதிரி நல்லா கெட்டியான பதமாக இருக்கணும், அப்போ தான் சரியாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம ஆற விட்டு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் மாற்றினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வந்து வேக வச்சுட்டு அதை மசிச்சு வச்சுருக்கீங்க, அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து மொத்தமாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா சூடாக இருந்ததுன்னா ஒரு கரண்டி வச்சு கூட நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் மொத்தமாக வந்து உருளைக்கிழங்கும் அந்த ரவை மாவும் நல்லா வந்து சேர்த்தாப்புல நல்லா வந்து ஒட்டுக்கா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் வந்து நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாங்க.
உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஆள் ஃபஸ்ட்டே வந்து பெசரும் போதே லைட்டாக வந்து உப்பு தூவி எல்லாத்தையும் இந்த மாதிரி மொத்தமாக பெசரி எடுத்துக்கலாங்க. இப்போ இதிலேருந்து வந்து ஒரு சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. தனியாக நம்மளுக்கு பிடிச்ச ஷேஃபில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக என்ன மாதிரி நம்மளுக்கு பிடிக்குமோ அந்த ஷேஃபில் வந்து இதை நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து தயார் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மீதமுள்ள எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெண்டு விதமாக நம்ம செஞ்சுக்கலாம். ஒன்று வந்து இட்லி பாத்திரத்தில் நல்லா வந்து இதை அவிய வச்சு அதுக்கப்புறமா ஒரு சட்னி சாம்பார் கூட நைட்டு டின்னராக சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிடணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதை எல்லாத்தையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு சாஸ் ஒரு சட்னி கூட வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு விதமாக அதை நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா ஆரோக்கியமான இரவு உணவு சூப்பராக ரெடி ஆகிடும். இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான evening snacks அட்டகாசமாக ரெடி ஆகிடும். ரெண்டு விதமாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக வந்து வடை போண்டாலாம் சாப்பிடும்போது அந்த கிறிஸ்பினஸ் தான் ரொம்ப வந்து எண்ணெய் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இது சாப்பிடும்போது அந்த ஃபீல் நமக்கு இருக்காதுங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு snacks சாப்பிட்ட ஃபீலிங் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சூப்பரான ஒரு snacks மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுட்டு மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா வந்து மொறுமொறுவானதுக்கப்புறம் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா அந்த அந்த கிறிஸ்பினஸ் அந்த அளவுக்கு நல்லா இது வந்து மொறுமொறுவானதுக்கப்புறம் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இது ரெண்டு பக்கமும் சூப்பராக நல்லா மொறுமொறுவாகி அட்டகாசமாக தயாராகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அவ்வளோதாங்க. ரொம்பவே அருமையான ஒரு சூப்பரான ஒரு snacks அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. மீதமுள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். எண்ணெல்லாம் ரொம்பவே பிடிக்காதுங்க. நல்ல சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். நம்மளுக்கு பாருங்கள் ரொம்ப ட்ரையாக தான் இருக்குது. எண்ணெல்லாம் அரும் அந்த மாதிரி குடிக்கலாம் செய்யாது. அதே மாதிரி நார்மலாக வடை போண்டா சாப்பிட்ற மாதிரியும் இருக்காது. இது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நன்றிங்க.